ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சுவையான சால மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, மிளகாய், தக்காளி இவ்வளோத்தையும் சேர்த்து வெட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி தேவையான அளவு கடுகு, கருவேப்பிலை, வெட்டி வச்சுருந்த வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்து இன்னும் நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, மிளகாய் இவ்வளோத்தையும் சேர்த்து இன்னும் வதக்கிக்கோங்க. இது அது கூடவே நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சுருந்த தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு பவுலில் புளி கரைச்சி வச்ச தண்ணி எடுத்து அது அது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு வெந்தயம், அப்புறம் நம்ம ஏற்கனவே கழுவி வச்ச ஃப்ரெஷ்ஷான சால மீன் இதையும் அந்த குழம்பு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கொதிக்க விடுங்க. அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு சுவையான சால மீன் குழம்பு ரெடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு ரெசிபி. அதுக்கு ஃபஸ்ட்டு மரவள்ளி கிழங்கை உப்பு போட்டு வேக வச்சுக்கணும். அடுத்து நல்லா அதை மசிச்சுக்கணும். அடுத்து ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டு, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக வெட்டி வச்ச வெங்காயம், அப்புறம் கொஞ்சமாக துருவி வச்ச தேங்காய், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாமே சேர்த்து நல்லா கொஞ்சம் வசக்கிக்கணும். நல்லா வசங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே மசிச்சு வச்ச கி மரவள்ளி கிழங்கு கூட இதை சேர்த்து கொட்டிட்டு மொத்தமாக சேர்த்து வசக்கணும். அப்படி நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு சூடான சுவையான மரவள்ளி கிழங்கு ரெசிபி ரெடி.